கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம எல்லோருமே இந்த பூமியில பிறந்து வந்த அந்த நேரத்துல ஒன்றுமே இல்லாதவர்களாகத்தான் பிறந்து வந்தோம் இல்லையா? பிறந்து வந்த பொழுதே நம்ம ஏதோ பெரிய கோடீஸ்வரனாகவோ பெரிய ஞானியாகவோ பிறந்து வரல, வெறுமையாகத்தான் வந்திருக்கிறோம். ஏதோ பிறந்த பிறகு நம்முடைய குடும்பத்தின் பின்னணியை வைத்து நமக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது இல்லையா? நம்ம உயர்ந்தவங்க, இல்லையில் செல்வந்தர்கள், ஏழைகள் என்று இந்த உலகத்தாரால் ஒரு அடையாளம் நமக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையுமே அவர்களுடைய பின்னணியை வைத்து இவர்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று அவர் சொல்லுகிறவர் அல்ல. தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் தன்னுடைய சிநேகிதர் என்று அவர்களை அழைக்கிறார். அவருக்கு பிரியமான வழியில வாழுகிற பொழுது அவருடைய பிள்ளை என்று அழைக்கிறார். அவருடைய பார்வையில உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லை. அதனால தான் தேவன் நமக்கும் ஒன்றை கற்றுக் கொடுக்கிறாரு. லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுகிறான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனும் அவன் உயர்த்தப்படுவான் என்று வேதத்துல தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அன்பு ஜனமே, ஒவ்வொரு மனிதனுக்குள்ள இன்றைக்கு நான் என்கின்ற ஒரு ஆணவம், ஒரு அகங்காரம், என்னுடைய நிலையை விட்டு நான் கொடுக்க மாட்டேன், என்னுடைய அந்த ஆணவத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே ஒரு பிரஸ்தாபத்தையும் ஒரு புகழையும் ஒரு மேன்மையையும் விரும்புகிறவங்க அநேகம் இருக்கிறாங்க. அதாவது தன்னை எல்லோரும் கனப்படுத்த வேண்டும், தன்னுடைய வார்த்தை எல்லோரும் கேட்டு வாழ வேண்டும், நான் தான் எல்லோருக்குமே தலைவன் என்கின்ற ஒரு நிலையில இருக்க வேண்டும் என்று ஆளுமை குணத்தை விரும்புகிறவர்கள் இன்றைக்கு தேசத்துல இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் அதை விரும்பல. அன்பு ஜனமே, அவர் சொல்லுகின்றார், நீ உன்னை தாழ்த்து, உன்னுடைய இருதயத்துக்குள் உன்னை குறித்து ஒரு மேட்டிமை வேண்டாம். நான் அற்பமானவன், நான் குப்பையானவன், தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக நான் ஒன்றுமில்லாதவன், அவர் என்னோடு இருப்பதனால்தான் அவருடைய பிள்ளை என்கின்ற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறேன். நான் அவருடைய பிள்ளை என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்க வேண்டுமே தவிர, நான் ஒரு அதிகாரி, நான் ஒரு ஞானவான், எனக்கு பெரிய செல்வங்கள் இருக்கிறது, நான் ஒரு கோடீஸ்வரன், நான் எல்லாவற்றிலும் உயர்ந்தவன், நான் பெரிய ஒரு பட்டதாரி, அப்படி என்கின்ற ஒரு ஆணவம், ஒரு தற்பெருமை நம்மை குறித்து எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. நம்முடைய கண்களுக்கு முன்பதாக ஏழைகளை பார்த்தவுடன் இவர்களை பார்க்கிலும் நான் உயர்ந்த இடத்துல தானே இருக்கிறேன், அப்பேற்பட்ட எண்ணம் ஒருபோதும் வரக்கூடாது. படிப்பறிவு கம்மியானவர்களை பார்த்தவுடன் இவர்களை பார்க்கல நல்லா படித்தவன், அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள உருவாகக்கூடாது. அன்பு ஜனமே, ஆண்டவருடைய பார்வையில எல்லோருமே அவருடைய பிள்ளைகள் அல்லவா? ஆகையினால் நாமும் மற்றவர்களை சகோதர சகோதரிகளாக நேசிக்கிற இருதயம் நமக்குள்ள வேண்டும். யார் மத்தியிலும் கடந்து சென்று ஒரு கனத்தையும் ஒரு ஆளுமையும் வெளிப்படுத்தி மற்றவர்களை அற்பமாக எண்ணுகிற சுபாவம் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் நம்மை ரட்சிக்க வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாழ்மையின் கோலத்தில் வந்தார், தாழ்மையான இடத்தில் வந்தார். அவர் எல்லாவற்றிலும் தாழ்மையின் ஏழை கோலத்தையே விரும்பினவராகவும் இருந்தார். அவரை பின்பற்றுகிற நாமும் அதே வழியில், அதே சுபாவத்தில், அதே ஒரு குணநலத்தில் வாழுவோம், வளருவோம் என்றால் நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்வின் பாதைகளின் மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எப்பொழுதுமே எங்கள் இருதயத்திலும் எங்களுடைய வழிகளிலும் ஒரு தாழ்மை சிந்தையை தாருமையா. பெருமையோ ஆணவமோ அகங்காரமோ எங்களுக்குள் இராத படிக்கும், மற்றவர்களை நாங்கள் அற்பமாய் எண்ணுகிறவர்களாக வாழாத படிக்கும், உங்க பார்வையிலே அப்பா உம்மை போல எங்களுக்குள்ளும் தாழ்மை சிந்தையும் தாழ்மையான சுபாவங்களையும் மற்றவர்களை நேசிக்கிற இருதயத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பெருமை தேவனால் வெறுக்கப்படுகிற சுபாவம் என்றும் தாழ்மை கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குணநலம் என்றும் அறிந்து கொண்டு அதன்படி வாழ வளர கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.